நம்பிக்கை உள்ள குழந்தையை வளர்ப்பது எப்படி? வாழ்க்கை முழுக்க தன்னம்பிக்கை தரும் சின்ன பழக்கங்கள். கான்பிடன்ஸை குறைக்கும் விஷயங்கள். குழந்தையை குழந்தையின் நம்பிக்கையை மெதுவாக உடைக்கும் பழக்கங்கள். எப்போதும் திருத்திக் கொண்டே இருப்பது, அதிகமாக குறை சொல்வது, இதுதான் சரி, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கொண்டே இருப்பது, இவையெல்லாம் குழந்தையின் தன்னம்பிக்கையை மெதுவாக குறைக்கிறது. கம்பேரிசன் வேண்டாம், ஒப்பிடாதீர்கள். அவங்க குழந்தையை பாரு, நீ ஏன் அப்படி இல்ல? ஒப்பிடுதல் அமைதியான கான்பிடன்ஸ் கில்லர். இந்த இடத்தில் குழந்தையின் நம்பிக்கை மெதுவாக கீழே விழுகிறது. ப்ராசஸை பாராட்டுங்கள், பெயரை அல்ல, முயற்சியை பாராட்டுங்கள். நீ ரொம்ப புத்திசாலி, நீ ரொம்ப முயற்சி பண்ணின. முயற்சியை பாராட்டினால் கற்றுக்கொள்ளும் மனநிலை வளர்கிறது. பொறுப்பை கொடுங்கள், வயசுக்கு ஏற்ற பொறுப்பு கொடுங்கள். ஸ்கூல் பேக் தயாரிக்க விடுங்கள், சின்ன சின்ன வேலைகள் செய்ய விடுங்கள், சிறிய முடிவுகள் எடுக்க விடுங்கள். அடுத்த தடவை இன்னும் நல்லா பண்ணலாம். இந்த ஒரு வரி குழந்தையை மீண்டும் எழ செய்கிறது. இறுதி உண்மை, நம்பிக்கையுள்ள குழந்தைக்கு தேவை குறைந்த கட்டுப்பாடு, அதிக நம்பிக்கை, நிறைய பொறுமை. கான்பிடன்ஸ் கட்டுப்பாட்டால இல்ல, நம்பிக்கையால் தான் வளர்கிறது. இன்று கொடுக்கும் இந்த சின்ன பழக்கங்கள் தான் நாளை குழந்தையின் பெரிய நம்பிக்கையா மாறும். Parents-க்கு Share பண்ணுங்க. நம்ம Readers Menu YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.